தமிழர் நிலங்களை பறிப்பதற்காக முப்பத்தொரு விகாரைகள் ரகசியமாக நிலாவளி என்கிற திருவண்ணாமலையிலே இரண்டாமடு கனகாம்பியம்மன் கோயிலுக்கு முன்னால் கட்டப்படுகிறது தாங்கள் தங்களுடைய நிலத்தை மதத்தின் சிங்கள பௌத்தம் ஆக்கிரமித்திருப்பது தமிழர்களை பொறுத்தவரை அதிலும் குறிப்பாக இந்த தையிட்டு கிராமத்திலே வாழ்ந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறது உயர் பாதுகாப்பு வலியம் என குறிப்பிட்டு அந்த பகுதிக்குள் மக்களை போக விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டு இந்த பகுதியிலே ரகசியமாக அதிலும் தொற்றுநோய் கொரோனா உருவாக்கப்பட்ட காலத்திலே இராணுவ தளபதியினுடைய தலைமையில் இராணுவத்தினரை வைத்து இந்த விகாரையை தமிழ் மக்களுடைய காணியிலே அமைத்திருப்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாகும் அதனால்தான் சட்டம் என்பது இந்த நாட்டிலே நீதியானதாக சமமானதாக இருந்தால் அது எல்லோருக்கும் உரியதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக டம்புள்ளையில் இருந்த காளி கோயில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஆலயத்தை அது சட்டத்துக்கு புறம்பானது என கூறி விக்குமாருடைய வேண்டுகோளுக்கு நாங்க இரவோடு இரவாக இடித்தளிக்கலாம் என்றால் யுத்தத்துக்கு பிற்பாடு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள் ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்குள் கட்டப்பட்ட இந்த விகாரியை ஏன் சட்டத்தின் பிரகாரம் இடிக்க முடியாது என்ற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம் இப்பொழுதும் அதைத்தான் கேட்கிறோம் ஏனென்றால் இது தமிழர்களுடைய காணி அவருடைய சொந்த நிலம் அவர்கள் வாழுகின்ற நிலம் இங்கே விகாரைக்கென ஒதுக்கப்பட்ட அல்லது விகாரை இருந்த நிலத்திலே விகாரையை கட்டியிருந்தால் யாரும் அதை பற்றி கேட்கப் இந்த இடம் எங்களுடைய பூர்வீக நிலம் இந்த விகாரையை மையப்படுத்தி இதனை சுற்றி இப்பொழுது பதினாலு ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை ஏக்கர் காணிகளை பதினாலு ஏக்கர் காணிகளை மீண்டும் கபடிகரம் செய்ய பறிக்க முயற்சிப்பது மிகப்பெரிய அராஜகம் ஆகவே இந்த அராஜகங்களுக்கு எதிராகத்தான் இன்று மக்கள் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கணங்க ஒன்று திரண்டு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் இந்த போராட்டம் நீண்ட காலமாக பல பேருடைய முயற்சியினாலும் மக்களுடைய வேண்டுகோளுக்கினங்கும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் இன்னும் இது விரிவடைய வேண்டும் அரசாங்கம் இதனை சரியான முறையில் அணுக வேண்டும் இப்பொழுது இருக்கின்ற அரசு நடுநிலையோடு இருக்கிறது சிஸ்டம் சேஞ்சை உருவாக்குகிறது மாற்றத்தை பற்றி சிந்திக்கிறது என்றால் இந்த மக்களுடைய காணியை உடன்பிடிவிக்க வேண்டும் அவருக்கு விடுவித்து உறுதிமொழியை சொல்ல வேண்டும் இழுப்பு அல்லது இழுப்பு சாய்ப்பாக தாங்கள் ஏற்ற இறக்கமாக கதைப்பதை நிறுத்தி நீதியை வழங்குவதற்கு தயாராக வேண்டும் கொழும்பிலே கூட பல விகாரைகள் இரவு இடிக்கப்பட்டிருக்கின்றன தேவைகள் பொறுத்து செய்யப்பட்டிருக்கின்றன ஆனால் தமிழர்களுடைய பல இடங்களில் கோயில்கள் சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருந்தாலும் அழிக்கப்பட்டிருக்கிறது அவற்றையெல்லாம் தாண்டி இங்கே தமிழுடைய நிலத்தை பறித்திருப்பது மிகவும் அடாத்தானதும் அபாயகரமானதும் ஆகவே நாங்கள் மீண்டும் அரசிடம் சர்வதேச சமூகத்திடமும் வைக்கிற கோரிக்கை இது தொடர்ந்து நடைபெறுகிறது நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம் கிளிநொச்சியில இரண்டம்மடு கனகாம்பியம்மன் கோயிலுக்கு முன்னால் இன்னொரு விகாரை பிரமாண்டமாக எழும்பிக் கொண்டிருக்கிறது விட நிலாவளி என்கிற திருவண்ணாமலையிலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்டு ஒரு பிரதேச செயலாளர் பிரிவிலே முப்பத்தொரு விகாரைகள் கட்டப்படுகிறது இவையெல்லாம் தமிழர் நிலங்களை பறிப்பதற்காக செய்யப்படுகின்ற மிகப்பெரிய முயற்சிகள் இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியினுடைய கட்டம் என்று மக்களுடைய இந்த திரட்சி இது தொடரும் அரசாங்கம் இதற்கான நீதியை நியாயமான முடிவை முன்வழங்க முன்வர வேண்டும் வழங்க தவறினால் அது இன்னும் ஒரு விளைவையும் அல்லது இந்த நாட்டிலே நீதியற்ற சிங்கள அரசனுடைய முகத்தை இன்னும் துலாம்புரமாக காட்டும் நாங்கள் நீதியான அரசாக இந்த அரசு இருக்குமென்றால் நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம்